அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் இப்ப பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். இரவு சுமார் 9:43 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்ற அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். ஆக இதுவரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட சுமார் 26 மாதங்கள் அங்க மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். அங்க மீன ராசியில பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவான், உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவான், ரேவதி அப்படின்னா புத பகவான். இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு பலன்களை இந்த 26 மாசத்துக்கு செய்ய போறாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய பார்வை எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை இருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசியவே பார்ப்பார். ஆக அவருடைய இருக்கும் இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவர் பார்க்கக்கூடிய பார்வையினுடைய இடங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். 4ஆம் இடம் மீன ராசிக்கு வர்றது அர்த்தாஷ்டம சனி. ஆக அர்த்தாஷ்டம சனின்னு யாரும் ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டாம். ஒன்றை நல்லா தெரிஞ்சுக்கங்க, லைஃப்ல எப்பயுமே எந்த கிரகம் நமக்கு வாழ்க்கையில தடைப்படுதோ அந்த கிரகம் தான் செய்யும். அதுலயும் இங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கும் 3ஆம் வீட்டுக்கும் உடையவர் தான் 4ஆம் இடத்துக்கு போறாரு. அது ரொம்ப நல்லது ஒரு பக்கம் பார்த்தா. ஒரு பக்கம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்கள்ல யாரெல்லாம் ரொம்ப நாளா நாங்க வந்து இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டோமோ அப்படின்னு நீங்க இருந்தீங்களோ கண்டிப்பா நீங்க இடம் வாங்குவீங்க. அல்லது யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பா நீங்க ரெடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவீங்க. அது இல்லாம யாரெல்லாம் வீடு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைச்சீங்களோ, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அல்லது வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, கண்டிப்பாக இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் நீங்க கடன் வாங்கி லோன் வாங்கி இது அத்தனையும் நீங்க வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த 26 மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அதே சமயத்துல அவர் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய கல்வியில கவனம் செலுத்தணும். எஜுகேஷன்ல ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கல்வியில தடை ஏற்படும். ஏன்னா அவர் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல நம்முடைய சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் கை வச்சிட்டு இருப்பாரு. வாழ்க்கையில அத்தனை வசதிகள் நமக்கு இருந்தால் கூட நம்ம எதையோ ஒன்றை இழந்தது போலதான் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்குவார். அதனால அந்த நிலைமையில நீங்க மாத்தணும். அது மட்டும் இல்ல, நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனம். இருந்தால் கூட இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா இந்த பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டுமல்ல, வேலை மட்டுமல்ல, ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இருக்கு. நான் பிரைவேட் கம்பெனியில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. நான் நல்லதொரு எம்என்சியில் ஒர்க் பண்றேன், ஒரு ரெப்யூட்டட் கன்சர்ன்ல இருக்கேன், என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், என்னுடைய ஜாப் எப்படி இருக்கும், என்னுடைய கரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபீல்டில், உங்களுடைய ஜாப்ல நல்ல ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர். ஸோ இதுல ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. நான் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குமா என்னன்னு தெரியலன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா சனி அப்படின்னாலே வயதானன்னு அர்த்தம், ஓல்டுன்னு அர்த்தம். ஸோ ஏஜ்டு பர்சன் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் இருக்கு. நீங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை, உங்க வயதுக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இருக்கு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அல்லது நான் பெஞ்சில் இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கும் நல்ல வேலை இருக்கு. வேலையில நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்கிரிமெண்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். நான் இன்சென்டிவ் எதிர்பார்க்கிறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நான் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். இது வரைக்கும் நான் வேலையில எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இல்லை, ரெக்கக்னைஸ் இல்லை வேலையில அப்படிங்கிறவங்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். எனக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் நல்ல போஸ்டிங் போயிட்டாங்க, நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க, நல்ல வேலையில இருக்கிறாங்க, நல்ல வருமானத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபீலிங்கே உங்களுக்கு இனிமேல் வேண்டாம். அந்த பொசிஷனுக்கு நீங்க வர்றதுக்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு.
ஆக உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப பிரமாதமாக உங்களுக்கு இருக்கு. நீங்க வேலையில என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும். இந்த காலங்கள்ல உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஜாபுக்கு உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அவங்களுடைய கோஆப்ரேஷன் பெரிய லெவல்ல உங்களுக்கு கிடைக்கும். பட் அதே சமயத்துல உங்க கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள், கொலீக்ஸ் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. இந்த காலத்துல நான் முதலே சொன்னது மாதிரி லோன் வாங்கி இடம் வாங்கி எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ நீங்க என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் அல்லது சக்சஸ்ஃபுல் ஆகும். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதியிருந்தீங்கன்னா இந்த தடவை ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்கு, டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு அப்படிங்கிறவங்களும் நீங்க வழக்குகள்ல இருந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில நிறைய உண்டு. அதோட நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல நீங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு காம்படிட்டிவ் மட்டுமல்ல, நீங்க வேற எதுக்காகலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல அத்தனையும் நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் எல்லாரையும் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டுமே அல்ல, நீங்க இந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் அமையும். ஸோ இந்த காலத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி காலத்துல சனி பகவானுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிற யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்களா கிடைக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களோட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படும். நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு பெரிய லெவல்ல அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு உள்நாட்டுல வெளிநாட்டுல தொடர்புகள் இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோரா வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஆண்டர்பிரனரா வரணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான சோர்சஸ், அதற்கான உதவிகள், அதற்கான கவர்மெண்ட் கைட்னஸ் அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியலிஸ்டா வர்றதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குழந்தைகள் இருந்தா குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய காலங்கள் இருக்கு. ஸோ ரொம்ப நாளா உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தா கூட லவ் சக்சஸ்ஃபுல் ஆகணும் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கு.
ரொம்ப நாளா திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பா யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலங்கள்ல இருந்துகிட்டே இருக்கு. நான் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பதும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. கலைத்துறையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில நீங்க ஏற்றம் இருக்கும். பெருசா நீங்க இந்த காலகட்டங்கள்ல ஷேர் மார்க்கெட்ல, ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ல, ட்ரேடிங்ல நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க போதும். இந்த காலங்களில் சனி பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப ஆக்டிவா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு தள்ளி போடாதீங்க. நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ லைஃப்ல அவ்வளோக்கு அவ்வளவு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில மிகப்பெரிய மாற்றத்தை செய்வீங்க. எல்லாம் இருந்தால் கூட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விஷன்ல ப்ராப்ளம், யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள், முழங்காலுக்கு கீழே உள்ள பிரச்சனைகள், சளி தொல்லைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு கூடும். அதனால இது மாதிரியான விஷயங்கள் உடம்புல இருந்தால் உடனே நல்ல டாக்டரை கவனிச்சு நீங்க பாருங்க. அதெல்லாம் அசால்ட்டா இருக்காதீங்க. எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மையை செஞ்சால் கூட சனி பகவான் எவ்வளவுக்கு நன்மையை செய்யறாரோ அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சில தீய பலன்களையும் செய்வதற்கு இருக்கார். ஆக அது விஷயத்துல நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. இந்த காலத்துல உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. Partnership, life partner, business partner very important. இந்த காலத்துல இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. உங்க குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. இந்த காலத்துல எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்துல இருக்காரோ அங்கெல்லாம் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய பைரவரையும் சிவ தரிசனமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆட்சி நேர வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம். அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்க அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கம் எப்படி பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறார். நைட்டு கிட்டத்தட்ட சுமார் 9:43 உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். இது வரைக்கும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தது. அதுலேயும் அவர் குடும்ப சனியாக இருந்தவர். இப்போ 3ஆம் இடத்துக்கு போறார். சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்க முழுமையாக விடுபடுறீங்கன்னு தான் அர்த்தம். அப்படி பார்க்கிற போது சனி பகவான் கிட்டத்தட்ட கும்பர ராசியிலிருந்து மீன ராசிக்கு போய் கிட்டத்தட்ட 26 மாதங்கள் அங்க சஞ்சாரம் பண்றார்.
அந்த 26 மாதத்துல அங்க மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதினா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு கிட்டத்தட்ட 26 மாசத்துக்கு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பலன் செய்ய போறார். எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கும் பார்வை உண்டு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு அவரு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு அவர் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை, இது அத்தனையும் வச்சுட்டு கணக்கில் எடுக்கும் போது இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் நீங்க ஏழரை சனிலிருந்து விடுபட்டீங்க. அதுல இருந்து விடுபட்டு நீங்க 3ஆம் இடத்துக்கு போட்டார் சனி பகவான். கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, மன உளைச்சல்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், இது அத்தனையிலிருந்து நீங்க மீண்டு உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதுலயும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போறார். 3ஆம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகிரகம்னு அர்த்தம். இறைவன் நமக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்றாருன்னு அர்த்தம். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் இருக்கும், அதிலிருந்தெல்லாம் அவன் மீண்டு வருவதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார், அல்லது யாராவது அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அந்த இடத்துல சனி பகவான் இப்போ உங்களுக்கு இருக்கார். ஆக உங்களுடைய 3ஆம் இடத்துல அவர் இருக்கிறது உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பார். கடந்த காலத்துல பட்ட பிரச்சனைகள், வேதனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து உதவி பண்ணுவார். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள், தெய்வ மனித ரூபின்னு. ஏதோ ஒரு மனிதர்கள் ரூபத்துல உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம், விமோசனங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, 3ஆம் இடம் நீங்க அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். இந்த காலங்களை நீங்க உங்களை பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உருவாகும். உறவுகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் சின்ன சின்ன மன வருத்தங்கள், ரெண்டுமே கலந்து நடக்கும். இந்த காலத்துல உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ, லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, அதை எப்படி நீங்க ஃபுல்ஃபில் பண்றது, அந்த ப்ராஜெக்டை நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுங்கிறத பிளானிங்க பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையாக உங்களுக்கு முடியும். அதுலேயே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு சனி 3ல இருக்கார். 3ஆம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை. ஸோ நல்லா டெவலப் பண்ணுங்க. நீங்க உங்களை அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்பை நிறைய தேடுங்க. நிறைய நீங்க முயற்சி பண்ண அவங்களோட அத்தனை காரியங்களும் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த காலத்துல நீங்க ஏதாவது சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பாக சனினாலே பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறை, உங்களுடைய தொழில் நல்லதொரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, இது ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா என்னுடைய சொத்து விற்கல, என்னோட ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா சேல் ஆகாம இருக்கு, அல்லது எங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப்போட பிரிவு இல்லாம இருக்கு, அல்லது எங்களுடைய சொத்துக்கள் பாகப்பிரிவினை இல்லாம இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். டாக்குமெண்ட்ல ரொம்ப நாளா பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். இது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை இதுவும் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதும் இருக்கு. அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்கு. ரொம்ப நாளா குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உண்டு. அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நீங்க காதல் விஷயத்துல இருந்தா உங்க லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடியும். இல்லைனாலும் புதுசா இந்த காலங்கள்ல உங்களுக்கு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல பெரிய லெவல்ல எனக்கு கடன் இருக்கு, இது வரைக்கும் கடன்ல நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், கடன் வாங்கி கடன் வாங்கி ஓஞ்சி போயிட்டேன், வட்டி கட்டிட்டு இருக்கேன், மனசுல நிம்மதி எல்லாம் சந்தோஷம் இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் அல்லது ஏதோ ஒரு ரூபத்துல கடன் குறைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவல்ல நோய் இருக்கு, கிரானிக்கா தீர்க்க முடியாத வியாதி இருக்கு, நோயினாலையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு நோயிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைக்காக ரொம்ப நாளா யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க மகர ராசியில பிறந்தவங்க ஏழரை சனியால கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு இனிமேல் வரும் காலங்கள்ல மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாம நீங்க சம்பாத்தியம் பண்ணுவீங்க. யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்ல, நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதோட உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற அப்படி இருந்தாலே நீங்க உங்களுக்கு லாங் ஜேர்னி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட தூர பிளானிங் அல்லது நீண்ட தூர நீண்ட நாள் கனவு நினைவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க வந்து யாரெல்லாம் கம்பெனி மாறணும், யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த காலங்களில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கு, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கு, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கு. இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ போகணுங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த காலத்துல அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா கிடைக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது இல்லாம யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய ஏற்படும். அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். நீங்க லைஃப்ல முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். ஃபர்தரா நீங்க ரிசர்ச் பண்றீங்க அல்லது பிஹெச்டி பண்றாங்க அப்படின்னா நீங்க தாராளமா பண்ணலாம். ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்ல, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு காத்துட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலங்கள்ல கண்டிப்பா இதெல்லாம் கிடைக்கும். மெயினா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் நீங்க இந்த சனி பெயர்ச்சியில ரொம்ப அலர்ட்டா இருக்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ரொம்ப கவனம். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. நல்ல கம்பெனி கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த காலத்துல நீங்க ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாலும் சரி, அல்லது நீங்க விஆர்எஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது வேலையை விட்டு வெளியில வர்றது, வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. அதனால கிடைச்ச வேலையை நீங்க சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க. அதுல ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இன்க்ரிமெண்ட் அமையலைன்னா பரவாயில்ல, இன்சென்டிவ் கிடைக்கலனாலும் நீங்க வெயிட் பண்ணுங்க. ஸோ பெரிய லெவல்ல மானிட்டரி பெனிஃபிட் இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கே ஏதாவது ஒரு ஜாப் இருந்தா போதுமானது.
நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், ப்ரைவேட் செக்டார்ல இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல நீங்க ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், அல்லது எம்என்சில இருக்கலாம். எதுல இருந்தாலும் உங்களுடைய ஜாப்ல இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே மகர ராசியில பிறந்தவங்க ரொம்ப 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 கவனமா இருங்க. கடன் குறையிறது, நோய் குறையிறது, மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை ரொம்ப முக்கியம். வேலையில ஃபேரிங் என்பது இருந்துட்டு இருக்கும். வேலையில மாற்றங்கள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. வேலையை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என் கூட இருந்தவங்க எல்லாம் ப்ரொமோஷன் ஆயிட்டாங்க, இன்க்ரிமெண்ட் ஆயிட்டாங்க, பெரிய லெவல்ல இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நமக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் இதை தான் உங்களுக்கு செய்யறதுக்கு இருக்காரு. அதனால இது விஷயத்துல ரொம்ப கவனம். ஸோ இந்த காலகட்டங்கள்ல ஸோ உங்களோட மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்க உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பா இந்த காலங்கள்ல பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமா பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம், சிவ அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.